மனுஷனுக்கு ஒரு இது வந்து தொழிலெல்லாம் வந்து மூணாவது பட்சம் தான். ஃபஸ்ட்டு விவசாயம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, தண்ணி, இது எங்கே கிளியராக கிடைக்குது?
10 வருஷத்தில் ஜிஎஸ்டி போட்டு யார் முன்னேறினாங்க?
பக்கமும் தண்ணி இல்லை, பஞ்சம், பசி, எல்லாருமே வேறு ஊர்ல இருந்து தான் திருப்பூர் வந்து வேலை செய்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் அந்த மாதிரி வயல்வெளியில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க தான்.
ஒரு 10 வருஷமாக நான் திருப்பூரில் இருக்கேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு.
பார்த்தோம்னா இப்போ திருப்பூர்னா திருப்பூரில் ஒரு எம்பிக்கு கொடுத்து பார்ப்போமேன்னு கொஞ்சம் மாற்றி பார்த்தா தானே தெரியும்.
இளைஞர்கள் சப்போர்ட் நிறையா இருக்குது. இந்த தொகுதியில் எல்லா பக்கம் இருக்குது. ஆனால்
பால் மேலே சத்தியம் வாங்குறது, பிள்ளைங்க மேலே சத்தியம் வாங்குறது
வந்துட்டு அவங்கவுங்க சுயநலத்தை தான் பார்க்குறாங்க. நம்மளுக்குன்னு மக்களுக்குன்னு யாருமே இது பண்ணுறாங்களா? பாப்பா தடவை சீமானுக்கு தான் எல்லாருமே ஓட்டு போடுறோம்னு ஓரளவு.
தொழிலாளங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இதனாலலாம் அவர் எப்பவுமே முன்னாடி நிற்பார். அதே அவரே ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா
நாங்கள் ஓட்டு போட்ட முதற்கொண்டு ஃபர்ஸ்ட் ஓட்டே என்னோட கேப்டனோட தான். இப்போ வரைக்கும் கேப்டனுக்கு தான் போட்டுட்டு இருக்கோம். இனிமேல் எப்போ போட்டாலும் கேப்டனுக்கு தான் போடுவோம்.
கொடுத்தாலும் சீமானுக்கு கொடுக்கலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை.
எதனால் அவரை சொல்கிறீங்க?
வந்தால் இப்போ ஏதோ ஒரு புரட்சி படைப்பார்.
அண்ணா வணக்கம்ண்ணா. இப்போ நம்ம அந்த திருப்பூரில் இருக்கோம். இந்த திருப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 கட்சிகள், 3 கட்சி கூட்டணியோட என்னென்ன கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், சிபிஐ இவங்க, அப்புறம் அதிமுக, தேமுதிக, பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் சீமான் தனிச்சு நிற்கிறாரு. இப்போ இந்த கட்சிகளில் திருப்பூரில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்க? எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எந்த கட்சி வந்தால் வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறதோட மக்கள் சில விஷயங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். ஒரு ஆள் தனியாக நின்று கத்திக்கிட்டே இருக்கார். அதுக்கான ரெஸ்பான்ஸ் யாருமே தர்றதில்லை. ஒரு தடவை தான் தந்து பாருங்களேன் அப்படின்னாலும் தர மாட்டேங்கிறாங்க. இவங்க எல்லாமே ஆண்டுட்டாங்க. ஆண்டு எல்லாம் ஊழல் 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 அந்த மாதிரியே ஊழல் பண்ணியே வாழ்ந்துட்டாங்க. ஆனால் இவர் தனித்து நின்று கத்திக்கிட்டே இருக்கார்.
யாரை குறிப்பிட்றீங்க?
எங்கள் அண்ணன் சீமானை சொல்கிறேன். பொதுவாக இளைஞர்களின் இன்னைக்கு நம்பிக்கை நட்சத்திரம். அதாவது நான் அவரோட கட்சியில் இல்லை, இருந்தாலும் வந்து அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல ஒரு சமுதாயத்தை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கார். ஆனால் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டால் ஒருவேளை நல்ல மாற்றங்கள் அமையலாம்.
இளைஞர்களோட நம்பிக்கை அவரை சொல்கிறீங்களா, எந்த காரணத்தினால அப்படி சொல்கிறீங்க?
அதாவது இளைஞர்கள் வந்து வழி நடத்த நிறைய சீர்கேடு நடந்துகிட்ருக்கு. இளைஞர்களை வழி நடத்தி இன்னைக்கு நல்லபடியாக கொண்டு போகிறாரு. ஆனால் சிலர் பேர் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்கலாமே. என் ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுங்க, 3000 ரூபா கொடுங்க, எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்காங்க, மறந்து நீங்கள் 2 பேருக்கு தான் தந்துட்டு போகிறீங்கிற கேட்குற காலமாக இருக்குது. அந்த 2000 ரூபா வாங்கிட்டு நீங்கள் 5 வருஷத்தில் 20 கோடி ரூபா சம்பாதிக்க விட்றீங்க. ஏன் நீங்கள் அந்த 2000 ரூபா வாங்காமலே நீங்கள் அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு 2000 3000 நீங்கள் ஏன் சம்பாதிக்கக்கூடாது? நல்ல அதாவது வரி டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி போட்டு 10 வருஷத்தில் ஜிஎஸ்டி போட்டு யார் முன்னேறினாங்க? ஒரு ஆளை காமிங்க, இல்லை. அதே மாதிரி 15 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறேன்னாரு மோடி, இது வரைக்கும் பண்ணியிருக்காரா? கிடையாது. இதெல்லாம் வந்து யாருமே யோசிக்கிறது இல்லை. அந்த ஓட்டு போடுற டைமில் 2000 ரூபா கொடுத்தா ஓகே ரைட்டு இவனுக்கு போட்டுடலாம். பால் மேலே சத்தியம் வாங்குறது, பிள்ளைங்க மேலே சத்தியம் வாங்குறது, இதுக்கு ஓட்டு போட்டு என்னைக்கு நீங்கள்லாம் திருந்தி வர்றீங்களோ வாங்க அப்படின்ட்டுருக்காரு.
அவர் சொல்கிற உண்மையாக பொய்யாங்கிற இல்லை, ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, கொடுத்தான் பார்ப்போமே.
சரி, நன்றிண்ணா, மிக்க நன்றி.
சரி.
பணம் எங்கே போகுதோ அங்கே தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அதுதான் ரீசனு. அதனால இவங்க நல்லவங்க மோசமானவங்க, இவங்க நல்லா செய்கிறாங்கன்னா யாரும் பார்த்து ஓட்டு போடுறதில்ல. ஒரு கட்சி 500 கொடுக்குதா, இன்னொரு கட்சி 1000 கொடுக்குதா, அங்கே மாற்றி போட்டு போகிறாங்க. மக்கள் தெரிந்த வரைக்கும் யாரையுமே கான்செப்டாக சொல்கிறதுக்கு வழி இல்லை. அதுதான் என்னோடய கான்செப்ட்டு.
ம் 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 ம்
அதாவது இவர் நல்லவர் ஒருத்தர் நிற்கிறாரு, இந்த கட்சி பேதம் இல்லாமல் இந்த மனுஷன் நல்ல மனுஷனா கட்சி இல்லை அப்படின்னு பார்த்து ஓட்டு போட்டால் நல்லாயிருக்கு.
சரிண்ணா, ஒரு மாறுதல் வரணும்னா இந்த தலைவர் வந்தால் ஏதாச்சும் ஒரு மாறுதல் நடக்குமான்னு?
மாறுதல் வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் தனிச்சு நிற்கிறாருன்னா அவர் கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு ஒரு கான்செப்டில் மாற்றி கொடுத்தா அவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு தான் விடுறது இல்லையே,
ம் ம் அந்த வகையில் யாருன்னு சொல்கிறீங்க தனிச்சு நீ?
ஒன்றும் இல்லை. இப்போ தனிச்சு நிற்கிறேன்னா நான் வந்து எந்த கட்சியும் இல்லைங்க, காமனாக. இப்போ நான் ஒரு கவுன்சில் எலெக்ஷனே வந்தாலும் அந்த ஏரியாவில் யார் நல்ல மனுஷனோ அதை பார்த்து நான் ஓட்டு போட பர்சனு. இப்போ சீமான்னு சொல்கிறீங்களா, தனிச்சு போராடிட்டு இருக்கிற அப்படி.
ஓகே ஓகே.
சரி, ஒரு டைம் ஓட்டு பார்ப்போமே, அதாவது ஏதோ ஒரு சீட்னாலும் கிடைக்கிற கொடுத்து பார்த்தோம்னா, இப்போ திருப்பூர்னா திருப்பூரில் ஒரு எம்பிக்கு கொடுத்து பார்ப்போமேன்னு கொஞ்சம் மாற்றி பார்த்தா தானே தெரியும். பார்த்துருக்க விடுறது இல்லையே. அதனால நம்ம யாரையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் இல்லை.
சரிண்ணா, அவரை பார்க்கறதுக்கான காரணம் என்னென்ன? இவரை மாற்றமாக பார்க்கலாம் அப்படின்றதுக்கான காரணம்?
ஒரு சில இது பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த தண்ணி பிரச்சனை, விவசாய பிரச்சனை, இதையெல்லாம் கொஞ்சம் முன்னெடுத்து வைக்கிறாரு. அது இருந்தால் தானே மனிதனுக்கு வாழ்வாதாரமே. அதனால கொஞ்சம் மாற்றி பார்த்தா பார்க்கலான்ற ஒரு இது, அவ்வளோதான்.
வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு அவர் பேசுகிறாரு.
ஆமாம் ஆமாம், மெயினு மனுஷனுக்கு ஒரு இது வந்து தொழிலெல்லாம் வந்து மூணாவது பட்சம் தான். ஃபஸ்ட்டு விவசாயம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, தண்ணி, இது எங்கே கிளியராக கிடைக்கிது?
ம்
அதுக்கு வழிவகணும்னு ஒன்றும் இல்லை. நான் விவசாயம் தாங்க நம்ம குடும்பமெல்லாம். ஒரு போன டைமு அவரையெல்லாம் போட்டிருந்தோம். கிலோ 2 ரூபாய்க்கு கொடுக்குறேன், கமிஷன் மண்டியில் கொண்டு போய் கொடுக்குறேன். அங்கேருந்து புரோக்கரை வந்து மாற்றி எடுக்கிறேன், 16 ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறேன் வெளியில். இப்படி கை மாறுறவனுக்கு லாபம். ஒரே ஃபோன் தான், உங்களுக்கு 20 கிலோ வேணுமா, 50 கிலோ வேணுமா, 16 ரூபாங்க ரேட்டு, சரி அனுப்பிச்சி விடுங்கிற ஆட்டோவில் ஏற்றி அனுப்புகிறாரு. இந்த ஒரு ஃபோன் காலுக்கு அவங்களுக்கு 14 ரூபா லாபம் கிடைக்கிது. உழைக்கிறவனுக்கு ஒன்றும் இல்லை. அதுதான் கான்செப்ட். அதான் தனிச்சோறு வர்றாருன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
ம் ம்
இப்போதைக்கு என்னுடைய இதை பொறுத்த வரைக்கும் மோடி ஆட்சி நல்லா போயிட்டுருக்குது. சரிங்க. சீமானு ஒரு பக்கம் அவரும் நல்லா பேசுகிறாரு.
ம்
ஆனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசுகிற நல்லா கேட்பாங்க, நாளைக்கு எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இதுதான் உண்மை ஆச்சுங்களா. இன்னைக்கு மறுபடியும் பிரதமர் மோடி தான் வரப்போகிறார். இது என்னுடைய கருத்து.
மோடி தான் உங்களுடைய கருத்து.
ஆமாம்,
சரி, நன்றி. வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா அவருக்கு திருப்பூரில்?
திருப்பூரில் எப்படின்னு சொல்ல முடியும், ஆனால் இருக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் சுப்பராயன் இருந்தார். இன்றைக்கி சுப்பராயனுக்கு நிறையா வந்து எதிர்ப்பும் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி முருகானந்தம் வர்றதுக்கு ஒரு 75% வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. அப்புறம் சீமான் சொல்லியிருந்தீங்களா, அவருக்கு எந்த அளவுக்கு இந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அவருக்கு இளைஞர்கள் சப்போர்ட் நிறையா இருக்குது. இந்த தொகுதியில் எல்லா பக்கம் இருக்குது. ஆனால் இளைஞரை விட முதியோர் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க உலகத்தில், இந்தியாவில். இளைஞர்கள் வந்து அவருக்கு அரணாக இருக்கிறாங்க, முதியவர்கள் வந்து யோசித்து பண்ணுறாங்க. இதுதான் வித்தியாசம். சிந்திக்கக்கூடிய தன்மை இளைஞர்களுக்கு இருக்குது. அதை விட அதிகமாக சிந்திக்கிறவங்க பெரியவங்க இருக்காங்க. அவங்க ஓட்டு தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இளைஞர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தானே.
யார் வந்தாலுமே இப்போ வரையுமே யாரும் எதுவும் பண்ணதில்லை. இப்போ இந்த ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா தோண்டுறாங்க, அது போடுறதுக்கே 2 வருஷம் ஆயிடுது. அடுத்த எலெக்ஷனுக்கு மறுபடியும் போடுறாங்க, மறுபடியும் தோண்டிடுறாங்க. ஸோ இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நான் திருப்பூரில் இருக்கேன். இருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை கண்டினியூஸாக போயிட்டு இருக்குது. நானும் கண்டக்டர் தானே.
இங்கே மினி பஸ்ஸில் தான் ஒர்க் பண்ணிட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
எதனால் அவரை குறிப்பிட்டு சொல்கிறீங்க?
ஏன்னா வந்து அவர் பேசுகிறது செய்கிறது, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். எல்லாருமே இருந்தவங்க தேமுதிக அல்ல இவர் சீமான், இந்த ரெண்டுத்துக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கொடுத்து ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் இன்னும் வந்து உட்காரல. உட்காந்தா தான் தெரியும் அவங்க பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது ஒரு விஷயம். அதனால
திருப்தி அந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்ல முடியல. விலைவாசி கூடுனது வேணால் கொஞ்சம் அது கண்ட்ரோல் பண்ணால் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. எப்பவுமே நிலச்சி நிற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
நிலச்சி நிற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் பண்ணுங்கன்னு வேண்டுகோளாக வச்சுக்கிறீங்க.
வேண்டுகோள் வச்சுக்கிறோம். அது ஒன்று மட்டும் ஸ்டாலின் கிட்ட வேண்டுகோளாக வச்சுக்கிறோம்.
வேண்டுகோள் வைக்கிறதுக்கு பதில் புதுசாக வேறு யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
புதுசாக வச்சா அந்த அளவுக்கு நடத்துவாங்களா என்னங்கிறது தான் தெரியல.
அதனால தொடர்ச்சியாக இவங்களுக்கே கொடுக்கலாம்
கொடுக்கலாங்கிற ஒரு இதுன்னு மீறி அப்படி வாய்ப்பு கொடுத்தாலும் சீமானுக்கு கொடுக்கலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை.
எதனால் அவரை சொல்கிறீங்க?
வந்தால் இப்போ ஏதோ ஒன்று புரட்சி படைப்பாரேன்னு புதுசாக ஏதோ ஒன்று செய்வாங்களாங்கிற ஒரு இது.
நாங்கள் போட்டது எல்லாமே கேப்டனுக்கு தான். நாங்கள் ஓட்டு போட்ட முதற்கொண்டு ஃபர்ஸ்ட் ஓட்டே என்னோட கேப்டனோடது தான். இப்போ வரைக்கும் கேப்டனுக்கு தான் போட்டுட்டு இருக்கோம். இனிமேல் எப்போ போட்டாலும் கேப்டனுக்கு தான் போடுவோம்.
ஆனால் மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு செய்யணும். அந்த
செஞ்சாங்கன்னா ஓகே திரும்ப யார் செஞ்சாங்கனாலும் அவங்களுக்கு
ஓகே. அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று மீட்டிங் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நிறைய புரிஞ்சுக்கிட்டோம். அதனால் அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்களுக்கு செய்யணும், அதான். ஆனால் முதல்ல முக்கியத்துவம் பெண்களுக்கு நல்லது செய்யணும். தொழிலாளர்களுக்கு இங்கே ரொம்ப இதாக இருக்குது. எங்களுக்கு வந்து தொழில் வந்து முடக்கமாகவே இருக்குது. தொழில் நல்ல முறையாக வரணும்னா எங்களுக்கு அதிமுக வரணும்.
இன்னொன்று எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
சீமான் தான்.
சீமான் எதனால்?
ஏன்னா அவர் தான் தனிச்சு நிற்கிறாரு. இது வரைக்கும் எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கல. சரி, இந்த தடவை கொடுத்து பார்க்கலாம்.
அதாவது தனிச்சு நிற்கிறாரு, வாய்ப்பு கொடுக்கல, அதனால கொடுக்கலாம். வேற எந்த காரணங்களும் இல்லைங்க. இது மட்டுமே போதுமானதா நினைக்கிறீங்களா?
அவர் பேசுகிறதெல்லாம் இன்ஸ்பைரிங்காக இருக்குது, அது போதும். அவரோட ஐடியாலஜியும் நல்லா இருக்குது.
என்ன ஐடியாலஜி என்ன நல்லா இருக்குது, அதை பற்றி சொன்னீங்கன்னா?
தமிழ் வளர்க்குறத பற்றி அதிகமாக பேசுகிறாரு, இயற்கை வளங்களை பற்றி பேசுகிறாரு, வேலைவாய்ப்பை பற்றி பேசுகிறாரு. அதனால அவருக்கு வாய்ப்பு
வேற யாரும் பேசலை அப்படின்றீங்களா?
பேசுகிறாங்க, இருந்தாலும் இவர் அளவுக்கு ஆக்கப்பூர்வமாக யாரும் யோசிக்கல.
ஆனால் எந்த கட்சி வந்து நல்லது செய்கிற மாதிரி தெரியல. எல்லாம் மக்களுக்கு பிரச்சனையாக தான் போகுது.
என்ன பிரச்சனையாக போகுது?
எல்லாம் ஒன்று விலைவாசி ஏற்றி விட்டுறாங்க, இல்லைன்னா கேஸு, இந்த மாதிரி பல ப்ராப்ளம் இருக்குது. பஸ்ஸுக்கு ஃப்ரீ கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா பாதி லேடிஸ் வந்து திட்டுறாங்க. எங்கே பார்த்தாலும் பஸ்ஸில் எங்களை ஒரு லேடிஸாகவே மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்புறம் நம்ம இனி எதை சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. யார் வந்தாலும் சரி, நல்லது செஞ்சாங்கன்னா போதும், அவ்வளோதாங்க.
ஆனால் தொடர்ச்சியாக இந்த கட்சிகளுக்கு எதான வாய்ப்பு கொடுக்குறீங்க, புதுசாக யாருக்காச்சும்?
இந்த தடவை அந்த மாதிரி யாரும் மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. புதுசாக ஏதாவது ஒரு கட்சி தேர்ந்தெடுக்கும்னு நினைக்கிறேங்க.
அப்படி புதுசானா யாருக்கா கொடுப்பீங்க?
சீமான் அவங்களுக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அவங்க இன்னும் எதுவும் ஆட்சிக்கு வரல, அவங்க எதுவும் இன்னும் என்ன செய்யறாங்கன்னு தெரியல. சப்போஸ் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே, தப்பு இல்லையே. இவங்க நிறைய டைம் இவங்களே தான் மாறி மாறி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. செய்யறாங்க, ஆனால் ஒன்றுக்கு ரெண்டா கஷ்டத்தை தான் கொடுக்குறாங்க.
அதுக்கு புதுசாக ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் இல்லையா? அதனால சொல்கிறாங்க.
அடுத்தது சீமான் வந்தால் நல்லது பண்ணுவார். ஏன்னா அவரை எனக்கு நிறைய படத்துலேயே அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
படத்துல தான் பிடிக்குங்களா அவரை?
அப்படி இல்லை, நேச்சுரலாகவே எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சீமான் வந்தால் நல்லா செய்வார்.
சீமான் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
அவர் வந்து ஏற்கனவே எப்போவுமே விவசாயிங்க பார்க்க அந்த தொழிலாளங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இதனாலலாம் அவர் எப்போவுமே முன்னாடி நிற்பார். அதே அவரே ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா எல்லாருக்குமே நல்லது செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
சரி சரி, நன்றி.
ஓகே.
நல்லா இருக்கும். அது வந்து
நாம் தமிழர் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்றதுக்கான காரணம் ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
ஆனால் அவரோட சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது, புதுசாக இருக்குது. அதனால் அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சிந்தனைகள் ஏதாச்சும் எக்ஸாம்பிள் 1 2 சொல்ல முடியுமா?
விவசாயம் பற்றி அவர் நல்லா புரிஞ்சிருக்காரு. விவசாயம் இருந்தால் நம்ம நாட்டுக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறாரு. ஆமாம், நம்ம நாட்டில் விவசாயமே அவ்வளோக்கா இல்லை. எல்லா பக்கமும் தண்ணி இல்லை, பஞ்சம், பசி. எல்லாருமே வேறு ஊர்லேருந்து தான் திருப்பூர் வந்து வேலை செய்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் அந்த மாதிரி வயல்வெளியில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க தான் இப்போ வந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. அதனால அவர் வந்தால் கொஞ்சம் விவசாயம் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இது ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, மோதிலால் நேரு வச்ச குடும்பங்க இது. அந்த குடும்பத்தை தவிடு வீடு ஆக்கிட்டு போகிறாங்க. அவங்கெல்லாம் நாட்டுக்கு அர்ப்பணித்தவங்க.
அதனால சிபிஐக்கு இங்க
கண்டிப்பாக சிபிஐ வருங்க.
சிபிஐ வரும்.
ஆமாம்.
இரண்டாம் இடம் எந்த கட்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்க? அதிமுக கூட்டணி, அப்புறம் இரண்டாம் இடம் இங்கே எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க?
எங்கன்னா
அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி, அப்புறம் சீமான் தனிச்சு நிற்கிறார். இந்த கட்சிகள் எந்த கட்சிக்கு இரண்டாம் இடம் வரும்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தளவுக்கு சீமான் வருவார்னு நினைக்கிறேன் நான்.
சீமான். எதனால ஐயா அவரை சொல்றீங்க?
அவர் பேச்சு, அவர் கொள்கை ஒரே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. அவர் என்ன சொல்கிறது, அவர் எப்படியோ தெரியலை. ஆனால் அவர் பேச்செல்லாம் நல்லா சுத்தமாக தான் இருக்குது. எல்லாமே நல்லா கவர்ற மாதிரி தான் பேசுகிறாரு. ஒரு பேச்சும் சோடான பேச்சே கிடையாது, சோடையான பேச்சே கிடையாது. எல்லாம் கவர்ற மாதிரி தான் பேசுகிறாரு. ஆனால் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். நம்ம திராவிட கட்சிகளை தவிர்த்து ஒரு சான்ஸ் அவர் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
இதுதான் உண்மை.
சீமான் வந்தால் நல்லா தான் இருக்கும். சீமான் வந்து மக்களுக்காக நிறையா விஷயங்கள் யோசிக்கிறார் அவர். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நல்லா முன்னேற்றத்துக்கு நம்ம ப்ரைவேட் அளவுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதனால் அவருக்கு இது பண்ணலாம், வாய்ப்பு கொடுக்கலாம்.
அதனால அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றீங்க.
அப்போ மாற்று, அதாவது எல்லாத்துக்கும் போட்டு பார்த்தாச்சு. சீமான் ஓரளவு நல்லா பேசுகிறாப்புல, அவருக்கு இது பண்ணி பார்க்கலாம்.
நீங்க என்னக்கா நினைக்கிறீங்க? யாருக்கு இங்க வாய்ப்பு இருக்கு?
சீமான் தான்.
சீமானுக்கு.
சீமான்.
எதுக்கு அவரை ஏன் சொல்றீங்க?
ஒரு டைம் அவருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, அவரோட செய்கள் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம்.
நீங்கக்கா
எனக்கு வந்து எதுலயுமே இன்ட்ரெஸ்டே இல்ல.
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க?
ஏன்னா என்ன எல்லாரும் வந்துட்டு அவங்கவுங்க சுயநலத்தை தான் பாக்குறாங்க. நம்மளுக்குன்னு மக்களுக்குன்னு யாருமே இது பண்றாங்களா? பாப்பா தடவை சீமானுக்கு தான் எல்லாருமே ஓட்டு போடுறோம்னு ஓரளவு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால
இந்த குடும்பமும் அவருக்கு தான் போடலான்னு இருக்கீங்களா?
ஆமா. புதுசா வரட்டுமே ஒருத்தர்.
எங்க ஃபேமிலிலேருந்து சீமானுக்கு தான்.
ஏன்
எங்க ஃபேமிலிலேருந்து சீமானுக்கு.
சீமானுக்கு தான்.
சீமானுக்கே போடுவோம்.
புரியலக்கா.
சீமானுக்கே போடுவோம் ஓட்டு.